நண்பர்களுக்கு வணக்கம். நம்முடைய சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாது இருந்திருந்தால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட ஒரு லைக் பண்ணிவிட்டு மற்றவர்களுக்கும் பகிருங்க, பயனுள்ளதாக இருக்கும். இன்றைய நாளிதழில் வந்திருக்கக்கூடிய செய்தி, தமிழக அரசுக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கு. என்ன உத்தரவு அப்படின்னா, நேரடி பணி நியமனங்களை tnpsc, trb போன்ற பணி நியமனங்களில் பதவி உயர்வுக்கு பார்த்திங்கன்னா மதிப்பெண் மற்றும் பணிமூப்பு அடிப்படையில் மட்டுமே பதவி உயர்வு வழங்க வேண்டும் அப்படின்னு சொல்லி உத்தரவிட்டிருக்காங்க. இந்த செய்தியை பார்த்த உடனே நமக்கு என்ன தோணுது அப்படின்னா, இடைநிலை மற்றும் பட்டதாரி ஆசிரியர் பணி நியமனங்களில் மதிப்பெண் அடிப்படையிலையும் பதிவு மூப்பு அடிப்படையிலையுமே பணி நியமனம் மேற்கொள்கிறது நமக்கு வந்து சிறப்பாக இருக்கும். பதவி உயர்வில் மட்டும் மதிப்பெண் மற்றும் பணிமூப்பு அடிப்படையில் மட்டுமே பதவி உயர்வு அளிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் தமிழக அரசுக்கு உத்தரவு பிறப்பிச்சிருக்கு. சரிங்களா? ஆசிரியர் பணி நியமனங்களே இந்த முறையை பின்பற்றினா நன்றாக இருக்கும். இந்த செய்தியில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத முழுமையாக நம்ம பார்ப்போம். தமிழகத்தில் அரசு பணியில் மதிப்பெண் பணிமூப்பு அடிப்படையில் தான் பதவி உயர்வுகள் வழங்க வேண்டும் என உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. தமிழகத்தில் அரசு பணி நியமனங்களுக்கு அறுபத்தொம்பது சதவீத இடஒதுக்கீடு வழங்கப்படுகிறது. tnpsc மற்றும் trb போன்ற தேர்வு முகமைகளின் போட்டித் தேர்வுகளின் மூலம் நேரடியாக நியமிக்கப்படும் ஊழியர்கள் உட்பட அனைவருக்கும் கடந்த இரண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு முதல் பணிமூப்பு அடிப்படையில் சுழற்சி முறையில் பதவி உயர்வு இடஒதுக்கீடு செயல்படுத்தப்பட்டு வந்தது. இதை எதிர்த்து தொடரப்பட்ட வழக்கில் இந்த சுழற்சி முறையை சென்னை உயர்நீதிமன்றம் ரத்து செய்தது. இதை எதிர்த்து தாக்கல் செய்யப்பட்ட மேல்முறையீட்டு மனுவை இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு உச்சநீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. இந்நிலையில் பணிமூப்பு அடிப்படையில் பதவி உயர்வு இடஒதுக்கீட்டை வழங்குவதற்கு தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் சட்ட விதியில் தமிழக அரசு திருத்தம் கொண்டு வந்தது. இதை எதிர்த்து அறுபதுக்கும் மேற்பட்ட அரசு அதிகாரிகள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தனர். இதை விசாரித்து உயர்நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவில் அரசு ஊழியர்களின் சட்ட விதிகளில் திருத்தம் செய்யப்பட்டுள்ள திருத்தங்கள் சட்டத்துக்கு புறம்பான செயலாகும். இந்த நடைமுறையால் அறு அறுபத்தி ஒன்பது சதவீதத்துக்கு மேலாக இடஒதுக்கீட்டை வழங்குவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. எனவே அரசு ஊழியர்களுக்கு மதிப்பெண் தகுதி அடிப்படையில் பணிமூப்பு பட்டியலை தயார் செய்து பதவி உயர்வு வழங்க வேண்டும் என தெரிவித்தது. இந்த உத்தரவுக்கு தடை விதிக்க கோரி தமிழக அரசு தொடர்ந்த மேல்முறையீட்டு மனுவை விசாரித்த உச்சநீதிமன்றம் உயர்நீதிமன்றத்தின் உத்தரவை மீண்டும் உறுதி செய்தது. இந்நிலையில் தமிழகத்தில் மதிப்பெண் மற்றும் பணிமூப்பு அடிப்படையில் பதவி உயர்வு வழங்க வேண்டும் என்ற உச்சநீதிமன்றத்தின் உத்தரவை நடைமுறைப்படுத்தவில்லை என tnpsc செயலாளர், பொதுப்பணித்துறை செயலாளர், பணியாளர் மற்றும் நிர்வாக சீர்திருத்தத்துறை செயலாளர், நெடுஞ்சாலைத்துறை செயலாளர் உள்ளிட்டோருக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் செந்தூர் என்பவர் உட்பட பலர் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை தொடர்ந்தனர்.
சில தினங்களுக்கு முன் இது விசாரணைக்கு வந்தபோது மனுதாரர்கள் தரப்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர் பிரசாந்த் பூஷன், குறைந்த மதிப்பெண் பெற்ற பலருக்கு பதவி உயர்வு கொடுக்கப்பட்டுள்ளது. இது உச்ச நீதிமன்ற தீர்ப்புக்கு எதிரானது என தெரிவித்தார். tnpsc தரப்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர் சி. எஸ். வைத்தியநாதன் உயர்நீதிமன்றத்தை அணுகி, குறிப்பிட்ட நபர்களுக்கு மட்டுமே உச்ச நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பு பொருந்தும். மேலும் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனுதாரராக இல்லாதவர்கள் கூட இந்த அவமதிப்பு வழக்கில் மனுதாரராக இருக்கின்றனர். அதனால் இந்த விவகாரத்தில் நீதிமன்ற அவமதிப்பு என்ற பெயருக்கே இடமில்லை என தெரிவித்தார். அனைத்து தரப்பு வாதங்களும் முடிந்த நிலையில் கடந்த இருபத்தேழாம் தேதி தீர்ப்பு ஒத்திவைக்கப்பட்டது. இந்த வழக்கில் நீதிபதிகள் L. Nageswara Rao, P. R. Gavai அமர்வு, tnpsc உட்பட அரசு பணியில் இடஒதுக்கீடு முறையில் பதவி உயர்வு வழங்க முடியாது. ஏற்கனவே பிறப்பிக்கப்பட்ட உத்தரவின்படி மதிப்பெண்கள் மற்றும் பணிமூப்பு அடிப்படையில் தான் பதவி உயர்வு வழங்க வேண்டும். வழக்கு தொடர்ந்தவர்கள் மட்டுமின்றி அனைத்து ஊழியர்களுக்கும் இந்த உத்தரவு பொருந்தும் என உத்தரவிட்டனர்.